ஆ.
நான் வந்து இங்க மதுரை ரோஷன் ஸ்டீல் திரு மன்சூர் அலி அவருடைய நிறுவனமான ரோஷன் ஸ்டீல்ல இங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ. ம். ம். சரி.
இன்னொன்று என்னன்னா, நான் வந்து மீடியாவில் இருக்கேன்.
ஆ.
நியூஸ் மீடியா அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவில் வணிகர்கள் பிரிவுல, வணிகர்கள் பிரிவு, அதுல தென்மண்டல தலைவராக இருக்கேன்.
ஆ. ஆ. ஓ! Super, super. ஆ. ஆமா.
சோசியல் சர்வீஸ் நான் நிறைய பண்றேன்.
ஆ.
இது வரும்போது தனிச்சயம் பிரிவு இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு ஓரமா வண்டியை நிப்பாட்டி பார்க்கும்போது ஒரு கருப்பா கிடந்துச்சு.
ஆமா.
அது என்னன்னு பார்க்கும்போது உள்ள பணம், செல்போனு எல்லாமே இருந்துச்சு இதுல.
ஓ! சரி, சரி.
அப்ப திருப்பி அவங்க ஃபோன் பண்ணும்போது இந்த மாதிரி நீங்க ஒன்றும் பதட்டமா ஃபோன் பண்ணாங்க. பதட்டப்படாதீங்க, நாங்க விருதுநகர், ஈரோட்டுல இருந்து விருதுநகர் வர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
எதிர்மனையில இருந்து எங்க என்கிட்ட தான் இருக்கு, நான் காலைல வந்து தரேங்கன்னு சொல்லிட்டேன்.
ம். ரொம்ப சந்தோஷம்.
நாங்க பாத்துக்கோங்க, ஏதாவது பொருள் எல்லா பொருளும் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க.
ம். இருக்கும்பா எல்லாமே. பாய் நல்லவங்ககிட்ட இருக்கும்போது எல்லாமே நல்லபடியா தான்.
ஏன்னா அவங்க பதட்டமா இருந்தாங்க.
ஆ.
பதறாதீங்க, என்கிட்ட தான் இருக்கு, காலையில வந்து நிம்மதியா கொடுக்குறாங்க.
ஆ. சரி.
ரொம்ப வெள்ளப்பொடி வியாபாரம் மதுரை கூடி இஞ்சி எங்க அம்மன் சன்னதியில.
நாங்களும் வெள்ளப்பொடி தான் பார்க்குறேன் பாய். கூடு இஞ்சி. ஆமா. ஆ. அம்மன் சன்னதி. ஆ.
சரி, கண்டிப்பா நான் வர்றேன், கண்டிப்பா வர்றேன்.
வாங்க. வாங்க வாங்க பாய். உங்க ஆதரவு தேவை.
சரி, ஓகே ஓகே, thank you.
ரொம்ப நன்றி பாய்.
ஒரு நிமிஷம்.